எல்லா இடத்துலையும் யூனியன் ஃபார்ம் பண்றாங்க. எதுக்கு? ஆ என்னெல்லாம் யூனியன் இருக்கு? பின்ன
Workers Union.
பின்ன பாஸ்டர்ஸ் யூனியன் இருக்கா? அசோசியேஷன் பேர் இருக்கு. எதுக்காகத்தான் அதெல்லாம்? பாஸ்டர்ஸ் சண்டை போடுறது எதுக்கு தான்? உரிமைக்கு. விமன்ஸ் லிபரேஷன் எதுக்கு? எங்களுக்கு எங்க இஷ்டப்படி வாழணும். குழந்தைகளுக்கு அசோசியேஷன் இருக்கா இன்னைக்கு? இருக்கு. என்ன பெற்றோர்கள் எங்களை கரெக்ட் பண்ணவே, அடிக்கிறது போகட்டும், கரெக்ட் பண்ணவே கூடாது. இந்த தேவனுள்ள போராட்டத்தை நிலைநாட்ட பிசாசு உதவி செஞ்ச ரெண்டு பெரிய பிலாசபி என்ன தெரியுமா? கவனிங்க. ரெண்டு பிலாசபி என்ன? ஒண்ணு, தேவன் இல்லை, நிரீஸ்வரவாதம். தேவன் இல்லை. ரேஷனலிஸ்ட்னு சொல்லுவாங்க, ரொம்ப புத்தியில ரொம்ப யோசிக்கிறவங்க. நூறு ரேஷனலிஸ்ட் இருக்காங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பதும் யாரு தான்? எத்திஸ்ட். அவங்க தான் இன்னைக்கு உலகத்துக்கு சொல்லி கொடுக்கறது யார் கிடையாது, கடவுள் இல்லை. கடவுள் இல்லைன்னா பின்ன எல்லா தீர்மானம் யார் தான் பண்ணணும்? நான். அந்த தியரியை விட அடுத்த பவர்ஃபுல் தியரி ஒண்ணு இருக்கு. என்ன யாரும் படைக்கல, நான் தனியா வந்தேன். என்ன? எவல்யூஷன். யாரும் படைக்கலன்னா நான் யார்ட்டையாவது கணக்கு கொடுக்கணுமா? வேண்டாம். உலகத்துல நல்ல ஒரு பெரிய அம்சம் இதைத்தான் நம்பிட்டு இருக்கா. உங்க பிள்ளைகள் அதை படிக்கிறாங்க. கிரியேஷன் எவல்யூஷனா? எவல்யூஷன். கிரியேஷன் நீங்க சொல்லி கொடுக்கும்போது என்ன செய்வாங்க? உள்ள சிரிப்பாங்க, என்ன அப்பாவுக்கு ஒண்ணுமே தெரியாது. ம்? அவங்க வந்து சந்தேகம் கேட்பாங்க, ஏன்பா இந்த முட்டாள்தனம் எல்லாம் நம்பிட்டு இருக்கீங்க? சயின்ஸ் சொல்லுதுப்பா. சரிதான்டா, நான் அப்படித்தான் நம்புறேன். பின்ன பைபிளும் படிக்க வேண்டாமா? படிடா. உங்களுக்கு உறுதி இருக்கா? உறுதி இருக்கா? என்ன உறுதி? அப்ப கணக்கு கொடுக்கணுமா? பின்ன எப்படி இப்படி வாழ்றோம்? இதுதான் மனுஷனுடைய மையமான போராட்டம். என்ன? தேவனோடுள்ள முரட்டாட்டம்.